இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, N S K Bearing India private limited நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் இடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா குளிர்சாதன வசதி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு இந்த நிறுவனத்திலேருந்து எதிர்பார்க்கக்கூடிய கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, பிடெக் மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சிருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நானூறுரூவா சம்பளமாகவும், அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இதுவே நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்களா இருந்தால் பதினைந்தாயிரத்தி நானூறுரூவா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச உணவு மற்றும் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. பேருந்து வசதிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், தாம்பரம் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயில் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.